நான் ஒன்று கேட்பேன், பொய் சொல்லாம சொல்லணும்.
நீ மட்டும் இல்லை, யார் கேட்டாலும், நான் மட்டும் இல்லை, உலகத்தில் யாராலையுமே பொய்யே சொல்ல முடியாது.
என்னது, யாராலுமே பொய் சொல்ல முடியாதா? ஏன்?
அதான் உலகத்தில் இருக்கிற சின்ன பொய்யிலிருந்து பெரிய பொய் வரலும் எல்லாத்தையும் அந்த சீமானே சொல்லி முடிச்சிட்டானே.
என்னங்க சொல்றீங்க? அவ்வளோ பொய்யா சொல்லியிருக்காரு அந்த ஆளு?
ஆமா, அதுக்கு ஒரு உதாரணமா ஒரு சின்ன இன்னொரு கதையை சொல்லிட்டு சொல்லட்டுமா?
மறுபடியும் கதை சொல்ல போறீங்க, சொல்லுங்க.
நான் அரக்கோணத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்ல, அப்போ ட்ரெயினுக்காக எல்லாம் அங்கே ஃப்ரெண்ட்ஸு ஒரு 7-8 பேர் எல்லாரும் ஒன்றா உக்காந்துட்டு இருந்தோம்.
ம். ம்.
அப்போ ஏதோ கதை பேசிகிட்டு இருக்கும்போது
ம்.
பாம்பை பற்றி கதை ஆரம்பிச்சது. ஒருத்தன் சொன்னான், நேற்று எங்கள் வீட்டில் இவ்வளோ பெரிய பாம்பு உள்ளே பூந்து ஒரு சந்தில் போயிடுச்சு. அப்புறம் அதை தேடி பிடிச்சி ஒரு மணி நேரம் தேடணும், தேடி பிடிச்சி அடிச்சு போட்டோம் அப்படின்னா. அடுத்தது பக்கத்தில் உட்காந்துருக்கிறவன் என்ன சொன்னான், இப்படிதான் நேற்று அங்கே நிலத்து பக்கம் போகும்போது இவ்வளோ பெரிய பாம்பு சர்ன்னு அவர் இப்படி குறுக்க போச்சு, நல்ல வேளை நான் மிதிக்கல, ஓடி போச்சு அப்படின்னா. அடுத்தவன் என்ன பண்ணா, இப்படிதான் நேற்று கம்பெனியில் ஸ்டோர் ரூமுக்குள்ளே போகும்போது இவ்வளோ பெரிய பாம்புன்னா.
ம். ம்.
உடனே பக்கத்தில் இருந்தவன் இவனை புலையர்னு ஒன்று போட்டான்.
ம்.
ஏன்டா அடிச்சேன்னு கேட்டான் இவன்.
ம்.
பின்ன நீயே இவ்வளோ பெரிய பாம்புன்ட்டேனா அடுத்தது நான் எப்படிடா அளவு காட்டுறது
ம்.
அப்படின்னு.
ம்.
அதுபோல சீமானு
ம்.
ஆமக்கறி கதையிலிருந்து ஆனை கதை வரலாம் இப்படி
ம்.
50,000 யானைங்க ஒரே கப்பல்ல அப்படின்னு புழுகிட்டானா,
ம். ஒரே கப்பல்ல 50,000 யானைங்க.
50,000 யானைங்க அப்படின்னு புழுகிட்டான்.
ம்.
இதுக்கும் மேல எப்படி யார் புழுகிறது? அவங்க கட்சிக்கார தம்பிமார்களே கூட நாம எப்படிடா புழுகிறது, அண்ணனே இவ்வளோ புழுகிட்டாரு, நமக்கு கொஞ்சமாவது விட்டு வச்சாதானே.
ம். ம். திணறாங்க தொண்டர்கள்லாம்.
அதனால இனிமேல் யாருன்னா பொய் சொல்லணும்னாலும் சீமானுக்கு ராயல்ட்டி கொடுத்துட்டு அப்புறம்தான் பொய்யே சொல்ல முடியும்.
ம். ம். ம்.
அதனால இனி பொய் ஸ்டாக்கே கிடையாது.
ம்.
அதனால என்னால் பொய் சொல்ல முடியாது.
ம்.
நீ என்ன கேட்குறியோ கேளு.
ம்.
சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்,
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
நன்றி.
நன்றி.